எதை போட்டிருக்கு சொல்லுங்க? அழிவுள்ள மனுஷங்க, மிருகங்க, பறவைகள், இதைத்தான் அவர் சொல்றாரு. சிருஷ்டின்னு இயேசுவை போட்டிருக்குன்னு. நான் உடனே எடுத்து காமிச்சேன், ஐயா அப்படி சிருஷ்டின்னு இயேசுவை போடலையா, முந்தின போட்டிருக்கு பாருங்க, அதிலேயே போட்டிருக்கு. அழிவுள்ள மனுஷங்க, பறவைகள், மிருகங்கள், இவைகளை தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. நான் அதுதான் உங்களுக்கு இந்த வசனத்தை, அதான் அப்படி உள்ள ஒரு வசனம் தான் எபிரேயர்ல. திரும்ப வாசிங்க சிஸ்டர், ஒன்று ஒன்பது எபிரேயர். நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். பாத்தீங்களா? இதுல ஃபர்ஸ்ட் தேவனேன்னு சொல்றது யார சொல்றது? இயேசுவை சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, தேவனே இயேசுவே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை எப்படி மாற்றினாரு? எல்லாரையும் பார்க்கலாம். அவரை விரும்பினவங்க, அவர் கூட இருந்தவங்க, அவர் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கலும் இயேசு கிறிஸ்துவ ஆனந்த தைல அபிஷேகத்தினால் நிரப்பினாராம். அந்த அபிஷேகத்துக்கு பேர் என்ன பேரு சொல்லுங்க? ஆனந்த தைல அபிஷேகம். அதான் சொன்னேன்னா, அதாவது நமக்கு பேசிக் இயேசு நம்ம கிட்ட வந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சந்தோஷம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஏன் நம்மால, அதாவது கர்த்தரை வந்து தேவனை வந்து வலுக்கட்டாயமா ஐயோ ஜெபிச்சாகணுமே எப்படியாவது அரை மணி நேரம் அப்படி அல்ல. அவர் விருப்பத்தை நான் பாடின பார்த்தீங்களா, நேரங்கள் கடக்கும் போதிலும் அதில் வெறுப்பொன்றும் இல்லையே, கோடியாய் பொன்கள் கிடைப்பினும் அதற்கீடொன்றும் இல்லையே, நேரங்கள் கடக்கும் போதிலும் அதில் வேறு பொன்றும் இல்லையே, கோடியாய் பொன்கள் கிடைப்பினும் அதற்கீடொன்றும் இல்லையே, உந்தன் சமூகமே எனது விருப்பம், அதில் வாழ்வதை விரும்புவேன், உந்தன் சமூகமே எனது புகலிடம், அதை என்றும் நான் வாஞ்சிக்கிறேன் தேவா, என்றும் உந்தன் சமூகம் வேண்டுமே தேவா, என்றும் உந்தன் சமூகம் வேண்டுமே, உந்தன் சமூகம் என் வாஞ்சையே, உந்தன் சமூகம் என் மேன்மையே, உந்தன் சமூகம் என் வாஞ்சையே, உந்தன் சமூகம் என் மேன்மையே.